A is to B equal to ரெண்டு is to மூணு மற்றும் B is to C equal to நாலு is to அஞ்சு எனில் A is to B is to C கேட்குறாங்க. இதோட கண்டுபிடிக்கலாம்னா ஏ பி சின்னு எழுதிங்க. First A is to B, A is to பின்னா ரெண்டு மூணு. அடுத்து பி is to C நாலு அஞ்சு கீழே எழுதிக்கணும், நாலு அஞ்சுன்னு எழுதிக்கணும். எழுதுனதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் நமக்கு வேக்கண்ட் இருக்குன்னு பாருங்கள். இங்கே வேக்கண்ட் இருக்குது, இங்கே வேக்கண்ட் இருந்தால் அந்த பக்கத்தில் உள்ள நம்பரை இங்கே போட்டுங்க மூணு. இங்கே வேக்கண்ட் இருக்குது நாலு, இந்த நம்பரை இங்கே போட்டுங்க. இங்கே நம்பரை இங்கே போடணும், இங்கே நம்பர் போடணும். எங்கே வேக்கண்ட் இருக்கோ அது பக்கத்தில் உள்ள நம்பரை போட வேண்டியதுதான். இப்போது இது மூணுத்துக்குமே பெருக்கணும். ரெண்டுனா எட்டு, மூணாங்க பன்னெண்டு, மூவஞ்சு பதினஞ்சு. இப்போது எட்டு is to பன்னெண்டு is to பதினஞ்சு, எட்டு is to பன்னெண்டு is to பதினஞ்சு. இதுதான் A is to B is to C.